வீட்டிலேருந்து வரேன், பூஜைக்காக வந்துட்டுருக்கேன். கதவை திறந்து இந்த கதவை திறக்கணும், முன்னால் கதவை திறந்து தான் வரணும். அப்போல்லாம் அப்போ ஒருத்தர் இல்லை, நான் ஒருத்தன் தான் இருந்தேன். அப்போ கதவை திறந்து வரும்போது ராகவேந்திர பிரீஷ்டாக இருந்தது. கதவை திறந்து வரும்போது பின்னால் ஒருத்தரும் இல்லை. திடீர்னு கதவை திறந்த உடனே, பூட்டு திறந்த உடனே பின்னால் வயசானவர் நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும் அவர் வந்தார். இன்றைக்கி பலிப்பாட்டியம்னு பண்டிகை இன்றைக்கி தான் அப்படின்னாரு. ஆமாம், இன்றைக்கி தான் பண்டிகை. உள்ளே வந்தார். உட்காந்து ஆஞ்சநேயர் சன்னிதானம் தெற்க பார்த்துருந்தது. உட்காந்து ரொம்ப பசி எனக்கு, ரசாலி பழம் வேணும்னு கேட்டார். நான் என்ன குளிக்கலாம் ஒன்றும் இல்லை, அப்போ தான் வந்திருக்கேன் கோவிலில். நான் சொன்னேன், நைவேத்தியானா உங்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்றேன், அந்த சாதையை சாப்பிட்லாம் அப்படின்னு. இல்லை வேண்டாம், அதுக்கு என்னால் தாங்க முடியாது, இப்போ எனக்கு பசி அப்படின்னு ரசாலை பழம் கொடுன்னு கொடுன்னார். கடைக்கு போய் ஒரு ரெண்டு ரூபா இருந்தது ஒரு வெளியில், போய் கொண்டு வந்து கொடுத்தேன். அது என்ன பண்ணார், போய் அலம்பிட்டு வான்னார். அலம்பிட்டு வந்து கையில் வச்சுருந்தேன். சீதாபதி ராமச்சந்திர பிரீதான்னு சொல்லு அப்படின்னாரு. கையில் போட்டேன், போட சொன்னார், போட்டேன். அது என்ன பண்ணார், உடனே ஒழிச்சு சாப்பிட்டார். ஒரு ரெண்டு பழம் இருந்தது. சாப்பிடும்போது இந்த கதவை திறக்கலை, இந்த பக்கம் கடைசி கதவை திறந்துட்டு வந்துடலான்னு போனேன். அப்போ வந்து பார்த்தா இங்கே இல்லை, அவர் இல்லை, உட்கார்ந்த இடத்துல அவர் இல்லை. வாழைப்பழம் தோல் போட்டிருந்தார், எல்லாம் புளிச்சு போட்டார், தோலையும் காணும். சரி எங்கேயோ போய் பாருன்னு போய் வெளி வெளியே கொஞ்சம் தூரம் போய் பார்த்தேன். அந்த பக்கம் வெளியில் அங்கேயும் க கண்ணு கொடுக்கல. சரி சீக்கிரம் வந்து நேரமாச்சு, பூஜை பண்ணணுமே, நேரமாச்சு, குளிக்கணும்னு சொல்லி வந்து ராகவேந்திர பின்னா எல்லா கதவும் திறந்துடலாம், முன்னால் கதவு இருந்தால் திறந்துடலாம், திறந்து பார்த்து திறந்துட்டு குளிச்சுட்டு வந்தேன். அந்த நிர்மால்யெல்லாம் பண்ணி ராமருக்கு ஆஞ்சநேயர் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே ராகவேந்திர பிருந்தாவனம் போகும்போது பின்னால் வந்து ஆறு பழம் கூட ஆறு பழம் தோல் பின்னால் இருந்தது, ராகவேந்திர பின்னால் பின்னால். அப்போ பார்த்து தோல் பார்த்த உடனே எனக்கு ஒன்றுமே ஞாபகம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல, ஞாபக சக்தியெல்லாம் போச்சு, என்ன யார்கிட்ட பேசுகிறது, எங்கே இருக்கேன்னு தெரியாமல் போச்சு.
Sri Raghavendrarya Sri Raghavendrarya Sri Raghavendrarya पाहि प्रभो. अज्ञाननाशाय विज्ञानपूर्णाय सुज्ञानदात्रे नमस्ते गुरो. Sri Raghavendrarya Sri Raghavendrarya Sri Raghavendrarya पाहि प्रभो.